இம்மாத தொடக்கத்தில் கட்சி உறுப்பினர் தகுதியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பெர்சாத்து கட்சியின் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைவிதி குறித்து தாம் முடிவு செய்யவிருப்பதால் அது குறித்து பொறுமையாக இருக்குமாறு செய்தியாளர்கள் மத்தியில் மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் தெரிவித்துள்ளார். தனது கட்சியின் ஆறு உறுப்பினரின் உறுப்பியத்துவம் நீக்கப்பட்டுள்ளது தொடர்பான ஒரு நோட்டீஸை பெர்சாத்து தலைமை கொறாடா ரொனால்டு கியாண்டியிடமிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை தாம் பெற்றிருப்பதையும் ஜொஹாரி உறுதிப்படுத்தினார். சட்டப்படி இது குறித்து முடிவு செய்ய தமக்கு இருபத்தி ஓரு நாட்கள் வரை கால அவகாசம் இருக்கிறது என்றும் தாம் ஒரு முடிவை எடுத்ததும் அதை அறிவிப்பதற்காக செய்தியாளர்களை அழைப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கூட்டரசு அரசாங்கத்தில் பாஸ் கட்சியை சேர்ப்பதற்கு அக்கட்சியுடன் ஒற்றுமை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுவதை ஜாசேகாவின் தேசிய தலைவர் லிம் குவான் எங் மறுத்துள்ளார். உயர்மட்ட நிலையில் இதுபோன்ற பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறவில்லை என்று ஜாசேகா அமைச்சர்கள் உறுதிப்படுத்தி உள்ளதாக பாகான் நாடாளுமன்ற உறுப்பினருமான லிம் குவான் எங் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிக் ஸ்டேட் எனப்படும் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருப்பவர்கள் என சந்தேகிக்கப்படும் ஆறு ஆடவர்களையும் இரண்டு பெண்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பணி ஓய்வு பெற்ற விரிவுரையாளர் உட்பட அந்த எட்டு சந்தேக பேர்வழிகளும் ஸ்பெஷல் பிரான்ச் இ எயிட் போலீஸ்காரர்களால் கடந்த வாரம் இறுதியில் கைது செய்யப்பட்டனர். ஜொகூர், கிளந்தான், பினாங்கு, சிலாங்கூர் ஆகிய மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். மாட்சிமை தங்கிய மலேசிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், போலீஸ் படையின் உயர் அதிகாரிகள், இதர பிரமுகர்கள் ஆகியோர் தாக்கப்படும் சாத்தியம் இருப்பது தங்களின் புலன் விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது என்று அவர் கூறினார். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஐந்து வயதுக்கும் எழுபது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என்றும் அவர்கள் அனைவரும் சொஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் சைஃபுடின் தெரிவித்தார். நாற்பதுக்கும் மேற்பட்ட நகைகள் காணாமல் போன விவகாரம் குறித்து லெபனானை தளமாக கொண்டு செயல்படும் குளோபல் ராயல்டி ட்ரேடிங் எஸ்ஏஎல் எனும் நகை நிறுவனம் ரோஸ்மா மன்சூரிடமிருந்து ஆறு கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் வெள்ளி இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர்ந்துள்ளது. அந்த வழக்கை நிறுத்தி வைக்க கோரி நீதிமன்றத்தில் ரோஸ்மா விண்ணப்பம் செய்துள்ளார். நகைகள் காணாமல் போன விவகாரம் தொடர்பில் அந்த லெபானிய நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் அரசாங்கத்தையும் போலீஸ் துறையையும் மூன்றாம் தரப்புகளாக சேர்க்கும்படி ரோஸ்மா இதற்கு முன்பு செய்திருந்த ஒரு விண்ணப்பத்தை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதனை எதிர்த்து அவர் மேல் முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு மீதான தீர்ப்பு தெரியும் வரையில் இழப்பீட்டு வழக்கை நடத்தக்கூடாது என்று ரோஸ்மா கேட்டுக்கொண்டுள்ளார்.
பினாங்கு சுங்கைப்பகாப் இடைத்தேர்தலில் சமய நம்பிக்கைகள் பற்றி பேசி வாக்கு திரட்ட வேண்டாம் என்று உள்துறை அமைச்சரும் பி கே ஆர் கட்சியின் தலைமைச் செயலாளருமான டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் வலியுறுத்தியுள்ளார். அரசியல்வாதிகள் தங்களின் கட்சி கொள்கைகளையும் திட்டங்களையும் விளக்கி மக்களிடம் வாக்கு திரட்ட வேண்டும் என்றும், அதை விடுத்து சமய விவகாரங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். எந்த ஒரு கட்சியாவது சமயத்தை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்யுமானால் அக்கட்சியை வாக்காளர்கள் நிராகரிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கிளந்தானில் முப்பது ஆண்டுகளில் கண்டிராத வறட்சி நிலவி வருகிறது. இதனால் முதலாவது விளைச்சல் பருவத்தில் நாற்பதாயிரம் டன் அளவுக்கு நெல் உற்பத்தி குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் மொத்த அரிசி உற்பத்தியில் இது சுமார் பத்து விழுக்காடு என்பது குறிப்பிடத்தக்கது. கெடா மாநிலத்திற்கு பிறகு மலேசியாவின் இரண்டாவது பெரிய அரிசி உற்பத்தி மாநிலம் கிளந்தான் ஆகும். கடந்த பல வாரங்களாக அம்மாநிலத்தில் கடுமையான வறட்சி நிலவி வருவதால் சுங்கை கிளந்தான் நீர்மட்டம் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அளவுக்கு குறைந்துள்ளது. இந்நிலையில் அம்மாநிலத்தின் பல பகுதிகளில் செயற்கை மழையை பெய்விக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நீடித்து வரும் வறட்சி நிலை காரணமாக அம்மாநிலத்தின் பாதி நெல் வயல்களில் நாற்று நடவு மேற்கொள்ளப்படாமல் உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.